தம்பி, இப்போ தான் துபாய்க்கு புதுசாக வந்திருக்க, பார்த்து பக்குவமாக இருந்துக்கணும், சரியா? இப்போ தான் அண்ணன் நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு படுத்திருக்காரு. ஏதாச்சும் முக்கியமான விஷயம் இருந்தால் மட்டும் தான் அவரை கூப்பிடணும், தொந்தரவு பண்ணக்கூடாது, சரியா? அதே மாதிரி அங்கே ஒருத்தன் படுத்திருக்கான் பாரு, அவன் நாலு மாசமா விசிட்டிங் விசால இருக்கான், மன வருத்தத்தில் இருக்கான். அவன் மேல ஒரு கண்ணு வச்சுக்க, சரியா? சரி, நான் வேலைக்கு போயிட்டு வந்து பார்க்குறேன், பத்திரமா இரு, சரியா?
A few moments later.
ஐயோ, இவன் என்ன உள்ளே போயிட்டான்? இவர் வேற எழுப்பக்கூடாதுன்னு சொன்னாங்களே, இப்போ என்ன பண்ணுறது? சரி, ஆத்திரத்துக்கு பாவம் இல்லை. ஐயோ, இதில் எது தலை எது கால்னே தெரியலையே. சரி, எதையாச்சும் வருவோம். அண்ணா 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 அண்ணா, ஐயோ அண்ணா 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 அண்ணா
எவன்டா அது என் வாயில தபலா வாசிக்கிறது?
அண்ணா அண்ணா, கொஞ்சம் சீக்கிரமா எழுந்திரிச்சு வாங்கண்ணே.
ஏய், என்னடா உனக்கு பிரச்சனை?
அண்ணா, இந்த பெட்டில் ஒருத்தர் படுத்துருந்தார்லண்ணே.
ஆமா, டூரிஸ்ட் ஃபேமிலி.
அவர் திடீர்னு உள்ள போய் கதவு சாத்திட்டாருண்ணே. கொஞ்சம் சீக்கிரமா எழுந்துச்சு வாங்கண்ணே. ஐயோ, வாங்கண்ணே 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 வாங்கண்ணே.
இருடா தம்பி, டூரிஸ்ட் வச்சிடாதா ட்விஸ்ட், அவசரப்படாதடா. டேய் டூரிஸ்ட் ஃபேமிலி, டேய் டூரிஸ்ட் ஃபேமிலி. ஐயோ, போன வாரம் வாங்க ஐம்பது ரூபா கூட திருப்பி கொடுக்கலையே. டேய் டூரிஸ்ட் ஃபேமிலி, ஐயோ இவன் பேர் வேற தெரியலையே. எப்பா இவன் பேர் என்னப்பா? ஆமா, உன் பேர் என்ன? டேய் நீ யாரா?
அது வேணா முக்கியம், அவனை காப்பாத்துவானே.
டேய் டூரிஸ்ட் சொன்னா கேட்கவே மாட்டான்ப்பா இவன். ஐயோ
அம்மா.
நிம்மதியாக கக்கூஸ் கூட போக விட மாட்டேங்கிறீங்களடா.